வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த தந்தை வழி கர்மா அப்படிங்கிறது என்னது? இந்த தந்தை வழி கர்மாவுக்கு நான் என்ன பண்ணணும்? இதை வந்து எதிர்கால கர்மா அப்படிங்கிறது சொல்லலாம். நான் அடுத்த எதிர்காலத்துல நான் செய்யக்கூடிய பலன்கள் எனக்கு பலன் கொடுக்கணும். இன்றைய நிகழ்வுக்காக அல்ல, எதிர்காலத்துல போராட்டத்திற்காகன்னு சொல்லுவாங்கல்ல, நான் போராடி போராடி தான் வாழ்வேன்னு சொல்லுவாங்க. நான் அடுத்த காலத்துல நான் நிம்மதியா இருக்கிறதுக்கு இன்னைக்கு நான் செய்யக்கூடிய செயல்கள், என்னுடைய முயற்சி. இப்போ சகோதர வழி உறவுகளை பகைச்சிக்காம இருக்கிறது, சகோதர வழி உறவுகளை பகைச்சிக்காம இருக்கிறது. கடனுடைய அளவு அப்படிங்கிறது தேவைப்பட்டதுன்னா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி அப்பாவுடைய ஆசீர்வாதம் வாங்குது, குருக்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது வாங்குவது. அதே மாதிரி ஒரு கோவிலுக்கு போய் நம்மளுடைய புனித செயல்கள், என்னுடைய சர்வீஸை நான் பண்றேன். ஒரு கோவிலுக்கு போறீங்க, அங்கே ஒரு கவர் இருக்குது, அதை எடுத்து போடலாம். அங்கே என்ன தேவையோ அதை அறிந்து செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. அதற்காகவே தூய்மை பணியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் என்னால் செய்ய முடிந்தது, என் கண்ணுக்கு படுறது நான் அதை செய்கிறேன். அது கோவில்னு கூட கிடையாது, எங்கே இருந்தாலும் நம்ம செய்யலாம். அது வந்து எனக்கு என்னுடைய கர்மாவை கரைக்குமானா கண்டிப்பாக கரைக்கும். அதே மாதிரி என்னுடைய சேமிப்பு, என்னுடைய செலவு, நான் என்ன செலவு பண்ணுறேன், எதற்காக செலவு பண்ணுறேன், யாருக்காக செலவு பண்ணுறேன். சார் எப்போதுமே சொல்லுவாங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு என்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு யார் வராங்களோ அவங்க வந்து இந்த தந்தை வழி கர்மா கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எதிர்காலத்துக்கு உங்களுடைய சேமிப்புங்கிறது சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அது கிடையாது. இன்றைக்கி ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகிறோன்னா என்னது ஆஃபர் போட்டிருக்காங்களோ அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு தான் வருவோம். நம்மளுடைய மனம் எப்படி இருக்கும், அதையும் எடுத்துக்கலாமே இதையும் எடுத்துக்கலாமே, வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இடம் இருக்குது, இல்லைன்னா அது எனக்கு தேவைப்படுமா, அது பயன்படுமா, தகுந்த காலகட்டத்தில் அது யூஸ் ஆகுமா, அதோட வேலிடிட்டி என்னன்னு பார்க்கணும். அது தெரியாமல் வாங்கின்னு வந்து அதை தூர போடுறது அப்படிங்கிறதா நிறைய இருக்கும். இது வந்து என்னுடைய சேமிப்பை நான் கரைச்சிக்கிறது. இந்த எதிர்கால கர்மா அப்படிங்கிறது, தந்தை வழி கர்மா அப்படிங்கிறது அடுத்த காலத்திற்கு எனக்கு பயன்படக்கூடிய ஒன்று. அதை நான் எவ்வளோ பொக்கிஷமாக பயன்படுத்தணுமோ அவ்வளோ பொக்கிஷமாக பயன்படுத்தணும். சிலர் வந்து அதை பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. அதோட அருமை பெருமை அப்படிங்கிறது தெரியல. யாரோ ஒருத்தங்க வழி கேட்குறாங்க, இங்கேருந்து மதுரை எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல பஸ்ஸுக்கு போனால் மதுரை பஸ் இருக்கும், அந்த நேரத்தில் போயிடலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தகவல் சொல்லலாம். அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது ஒரு பதில் சிலருக்கு வரும். அது ஒரு அலட்சியமான ஒரு பதிலாக இருக்கும். இது தெரியாம தான் நீங்க வந்துட்டீங்களா அப்படின்ட்டு என்ன கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் இதுல மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. அது புற சூழ்நிலைகளா, வளர்ந்த நிலைகளா, இல்லைன்னா தான் பட்ட அனுபவமான்னு தெரியாது. ஆனா இன்னும் நிறைய பேர் அதே இடத்துல தான் இருக்கிறாங்க. அதை வந்து கொஞ்சம் மாத்திக்கலாம். நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு தேவையான தகவல் தொடர்பை அவங்களுக்கு கொடுக்கறது, தெரிந்த உதவிகளை அடுத்தவங்களுக்கு சொல்லுவது. நீ பணமாக கொடுக்க வேண்டாம், பொருளாக கொடுக்க வேண்டாம், ஆனா உனக்கு தெரிஞ்ச உபதேசத்தை, உனக்கு தெரிந்த தகவலை அவர்களுக்கு சொல்வதன் மூலமாக அந்த தந்தை வழி கர்மா அப்படிங்கிறது இன்னைக்கு நீ சொன்னேன்னா நாளைக்கு கடவுள் கண்டிப்பாக உனக்கு வழிகாட்டுவார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது வந்து கர்மாவை குறைக்குமானா கண்டிப்பாக கர்மாவை குறைக்கும். நீங்க வந்து கர்மாங்கிறது எதை வச்சு நிர்ணயம் பண்றீங்கன்னா இந்த கடந்து வந்த காலங்கள் நீங்க செய்த பலன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அங்க எதிர்காலத்துல நடக்கும். இன்னைக்கு நீ பண்றது தான் நாளைக்கு என்ன விதைச்சிருக்கியோ அதை தான் நாளைக்கு நீ அறுவடை பண்ணுவ. நல்ல விதைகளாக விதைச்சு வந்தனா அறுவடை பண்றது பழங்களாகவும் பூக்களாகவும் கனிகளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த தந்தை வழி கர்மால அதை நீங்க செய்ய மறக்கவே மறக்காதீங்க. உங்களுக்கு தெரிந்ததை கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துங்க, அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க. அந்த எதிர்காலத்துல உங்களுக்கு தேவையான கர்மா அப்படிங்கிறது உங்களுக்கு முன் வந்து பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.